காலை உணவை யாரெல்லாம் நம்ம வந்து சாப்பிடாம அவாய்ட் பண்ணுறோமோ நிச்சயமாக தலைவலி மற்றும் இந்த மைக்ரைன் அப்படின்னு சொல்கிற ஒற்றை தலைவலி ஏற்படுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நைட்டில் தூங்கும் போதும் க்ளோஸ் டோர், ஸோ விண்டோஸ் எல்லாம் க்ளோஸ் பண்ணிவிட்டு ஏசியை போட்டு தூங்கிடுவோம். அந்த மாதிரி டைமில் நமக்கு ஆக்சிஜன் சப்ளை இல்லாததுனால தலைவலி ஏற்படலாம். நம்ம எண்ணெயை திரும்ப திரும்ப யூஸ் பண்ணுறதுனால டைஜஷன் கண்டிப்பாக நடக்காது. சரியாக டைஜஷன் ஆகாததுனால தலைவலி ஏற்படுது. ஸோ இந்த மெனோபாஸ் ஸ்டேஜில் தான் நிறைய பெண்களுக்கு இந்த ஒற்றை தலைவலி பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். கருத்தடை மாத்திரைகள் தொடர்ந்து பயன்படுத்தும் பொழுது தலைவலி ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. நிறைய பேருக்கு வரக்கூடிய தலைவலிக்கு முக்கியமான காரணம் நம்ம எடுக்கக்கூடிய சில மருந்துகள், ட்ரக்ஸ். தலைவலி இருக்குது, இன்ஸ்டண்ட்டாக எனக்கு வந்து தலைவலி போகணும், உடனே எனக்கு தலைவலி போகணும் அப்படின்னு சொல்கிறவங்க ASK INFORMATION நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்த மருத்துவர். தலைவலி, தீராத தலைவலி இருக்குது, அதுலேயும் மைக்ரைன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒற்றை தலைவலி, இதனால் பாதிக்கப்பட்டிருக்கவங்க நிறைய பேர் இருக்காங்க. ரீசன் என்னன்னே தெரியலங்க. என்னென்னவோ ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டேன், பட் எனக்கு இந்த ஒற்றை தலைவலி இந்த பிரச்சனை வந்து இருந்துக்கிட்டே தான் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக இந்த தலைவலி, ஒற்றை தலைவலி வருவதற்கான காரணங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த ஆண்களை விட பெண்களுக்கு அதிகமாகவே வருதுன்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா நமக்கு ஈஸ்ட்ரோஜன், ஸோ பெண்களுக்கு பொறுத்த வரைக்கும் இந்த ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோனில் இம்பேலன்ஸ் ஆகும்போது நிச்சயமாக தலைவலி ஏற்படே தீரும். அதாவது இந்த பியூபர்ட்டி அட்டன் பண்ணுறாங்க இல்லையா, அந்த ஏஜ்ல இருந்து அடுத்தது மெனோபாஸ் ஏஜ் வரும். ஸோ இந்த மெனோபாஸ் ஸ்டேஜில் தான் நிறைய பெண்களுக்கு இந்த ஒற்றை தலைவலி பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். தலைவலியிலிருந்து நமக்கு ஏற்படக்கூடிய, அதாவது பால்பிட்டேஷன் இருக்கும், ஸோ வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, முக்கியமாக மூட் ஸ்விங் இருக்கும். ஸோ இந்த மாதிரியான சிம்டம்ஸோடு இந்த ஒற்றை தலைவலி அப்படின்றது அந்த டைமில் சேர்ந்ததுன்னு சொல்லலாம். அதற்கு அடுத்தது யாருக்கெல்லாம் இந்த ஒற்றை தலைவலி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ரொம்ப டென்ஷன் ஆகுறாங்க இல்லையா, ஸ்ட்ரெஸ்லேயே இருப்பாங்க, சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட ரொம்ப அதிகமாக கோவப்படுறது, டென்ஷன் ஆகுறது, இந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கு நிச்சயமாக நம்ம பிரெயினில் ப்ரெஷர் அதிகமாகுதுன்னு சொல்லலாம். பிரெயினில் ப்ரெஷர் அதிகமாகுதுன்னா என்ன அர்த்தம்னா, நம்ம பாடியில் இருக்கக்கூடிய அந்த ரத்த ஓட்டம், ஸோ பிரெயினுக்கு அதிகமான ஒரு ரத்த ஓட்டம் போகும்போது இம்மிடியட்டாக நமக்கு தலைவலி ஏற்படுது. அதோடு சேர்ந்து பிரெயின் செல்ஸ் எல்லாமே ரொம்ப ஆக்டிவாக, ஸோ விக்ரஸாக நம்ம வந்து ஒரு டென்ஷன் ஆகிறோன்னா நர்வ்ஸ் எல்லாமே ஸ்டிமுலேட் ஆகி இம்மிடியட்டாக நமக்கு தலைவலி வர ஆரம்பிக்குது. ஸோ வலது பக்கமோ இல்லை இடது பக்கமோ ஃபோர்ஹெட் முன்னேற்றி பக்கமோ நமக்கு வந்து தலைவலி ஏற்படலாம். இதற்கு அடுத்தது பார்த்தோம்னா நிறைய பேருக்கு வரக்கூடிய தலைவலிக்கு முக்கியமான காரணம் நம்ம எடுக்கக்கூடிய சில மருந்துகள், ட்ரக்ஸ். ஸோ நிறைய மருந்துகள், தூக்கம் இல்லையா ஒரு மருந்து சாப்பிட்றோம், உடலில் ஏதாவது வலி இருக்கா இம்மிடியட்டாக ஒரு பெயின் கில்லர் போட்டுறோம். அதே மாதிரி பெண்களை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு நிறைய பேருக்கு ஓரல் கான்ட்ராசெப்டிவ் பில்ஸ் வந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க.
இந்த மாதிரி கருத்தடை மாத்திரைகள் தொடர்ந்து பயன்படுத்தும் பொழுது தலைவலி ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. தூக்கமின்மை பிரச்சனையை வந்து நம்ம எப்படி கையாள்வதுன்னே தெரியாமல் டெய்லி ஒரு ஸ்லீப்பிங் பில்ஸ் போட்டு தூங்குறவங்க இன்றைக்கி நிறைய பேர் இருக்கும். ஸோ நைட்டில் நம்ம தூங்கிடுறோம். ஸோ காலையில் அதனோட சைடு எஃபெக்ட்ஸ் வந்து நிறைய வந்துக்கிட்டே இருக்கும். அதில் ஒன்று தான் இந்த ஒற்றை தலைவலி அப்படின்னு சொல்கிறோம். அடுத்ததாக நமக்கு டைஜஷன் தொடர்பான ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால், சரியாக நம்ம சாப்பிட்ட உணவு செரிமானம் ஆகலை. இதில் செரிமானம் ஆகலைன்னு சொல்கிறத விட நம்ம என்ன பண்ணுறோம்னா செரிமானம் ஆவதற்கான நேரம் அப்படின்றது கொடுக்கறதே கிடையாது. ஸோ ஃபஸ்ட்டு ஒரு ஃபுட்டு சாப்பிட்றோம், திரும்ப 1 hour கழித்து அது டைஜஷன் ஆச்சா இல்லையோ திரும்ப அடுத்த ஃபுட்டை உள்ளே போடுறோம். இந்த மாதிரி அடுத்தடுத்து நம்ம ஃபுட் எடுத்துக்கிட்டே இருக்கிறோம். சரியாக வாட்டர் இன்டேக் இல்லை, தண்ணியும் சரியாக குடிக்காமல் இருக்கும் பொழுது என்ன ஆகும்னா நிச்சயமாக தலைவலி வரத்தான் செய்யும். ஏன்னா நம்ம பாடியில் நம்ம சாப்பிட்ட உணவு செரிமானம் ஆகாமல் போதுமான அளவுக்கு நமக்கு உள்ள ஃப்ளூயிட் கண்டென்ட் இல்லை, ஸோ தண்ணீர் இல்லை அப்படின்னும் போது ஸோ அந்த என்சைம்ஸ் எல்லாமே என்ன ஆகும்னா உணவு செரிக்காமல் அது வந்து ஒரு புளிப்புத்தன்மையை அடைய ஆரம்பிச்சிடும். ஸோ இதனால் இரிட்டேட் ஆகி நிச்சயமாக தலைவலி வரும். நிறைய பேர் ஏப்பம் விட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இதற்குமே ஒரு காரணம்னா நம்ம சரியாக தண்ணீர் குடிக்காமல் இருப்பது தலைவலி வருவதற்கு முக்கியமான காரணம் சொல்லலாம். நீண்ட நாட்களாக தொடர்ந்து மலச்சிக்கல் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் தலைவலி பிரச்சனை ஏற்படுது. இதை தாண்டி பார்த்தோம்னா ஒரு சிலருக்கு இந்த இரவு நேரத்தில் தூக்கத்திலே வந்து பார்த்தோம்னா ஸ்லீப் ஏப்னியா அப்படின்ற ஒரு கண்டிஷன் இருக்கும். தூங்கிக்கிட்டே இருப்பாங்க, அந்த மூச்சு வந்து தடை ஏற்படுறது, குரட்டை விடுறதா இருக்கலாம், இல்லை நெஞ்சு பகுதியில் நமக்கு வந்து சளி அதிகமாக இருந்து மூச்சு உள்ளே இழுக்க முடியாத ஒரு நிலையாக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி காரணத்தினால ஸ்லீப் ஏப்னியா இருக்கக்கூடிய நபர்களுக்கும் நமக்கு தலைவலி ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உணவு முறையில் எதெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணணுன்றது முக்கியமாக நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ நம்ம என்ன பண்ணுறோம்னா நிறைய வந்து இந்த ஃபேட் கண்டென்ட் இருக்கக்கூடிய உணவுகளை நிறைய சாப்பிடுவோம். அதாவது ஆயிலில் நிறைய பொரிச்ச உணவுகள். இதில் முக்கியமாக நிறைய பேர் பண்ணுற தவறு என்னென்னா, ஸோ ஆயிலை திரும்ப திரும்ப ரீயூஸ் பண்ணுவாங்க. ஒரு முறை சமைத்த எண்ணெய், நம்ம பொரித்த எண்ணெய் என்ன பண்ணோம்னா எடுத்து வைப்போம், திரும்ப அதிலே குக் பண்ணுவோம். இந்த மாதிரி நம்ம எண்ணெயை திரும்ப திரும்ப யூஸ் பண்ணுறதுனால டைஜஷன் கண்டிப்பாக நடக்காது. சரியாக டைஜஷன் ஆகாததுனால தலைவலி ஏற்படுது. அதற்கு அடுத்தது பார்த்தோம்னா இரவு நேரத்தில் நேரம் கடந்து நம்ம உணவுகள் எடுக்கிறதும் ஒரு ரீசன். நிறைய பேர் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டை ஸ்கிப் பண்ணுவாங்க. ஏதோ ஒரு ரீசனால் எனக்கு டைம் இல்லை, நான் டயட்டில் இருக்கேன், 1 மீல் பர் டே இல்லை 2 மீல் பர் டே, இந்த மாதிரி நான் வந்து ஃபுட்டை வந்து காலை உணவை யாரெல்லாம் நம்ம வந்து சாப்பிடாம அவாய்ட் பண்ணுறோமோ நிச்சயமாக தலைவலி மற்றும் இந்த மைக்ரைன் அப்படின்னு சொல்கிற ஒற்றை தலைவலி ஏற்படுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி ரொம்ப க்ளோஸ்டு டோர் அப்படி உக்காந்துட்டே சிஸ்டம் முன்னாடியே நம்ம ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அவர்களுக்கும் ஒரு நாளைக்கு 8 hours or 10 hours இந்த மாதிரி 10 மணி நேரத்திற்கு கூட நம்ம என்ன பண்ணுறோம்னா ஒரே இடத்துல உட்காந்து சிஸ்டம் பார்த்துட்டே ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இந்த மாதிரி நம்ம ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கிறதுனாலையும் ரொம்ப ஐ ஸ்ட்ரெயின் ஆகிறதுனால தலைவலி ஏற்படுது. அடுத்ததாக கண்கள் தொடர்பான பிரச்சனைகள், ஸோ விஷன் வந்து குறைஞ்சிக்கிட்டே வருதுன்னு சொல்லுவாங்க. ஸோ டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கு ரெட்டினோபதி கண்டிஷன் இருக்கும், டயபெட்டிக் ரெட்டினோபதி கண்டிஷன் இருக்கும். இதனாலையும் நமக்கு தலைவலி ஏற்படலாம். சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா நைட்டில் தூங்கும் போதும் க்ளோஸ் டோர், ஸோ விண்டோஸ் எல்லாம் க்ளோஸ் பண்ணிவிட்டு ஏசியை போட்டு தூங்கிடுவோம். அந்த மாதிரி டைமில் நமக்கு ஆக்சிஜன் சப்ளை இல்லாததுனால தலைவலி ஏற்படலாம். ஸோ தலைவலிக்கு இத்தனை காரணங்கள் இருக்கும்போது அது ஒவ்வொன்றா நம்ம வந்து கிளியர் பண்ணிட்டு எதனால் நமக்கு தலைவலி ஏற்படுதோ அதை நம்ம கிளியர் பண்ணிக்கலாம். பேசிக்காக தலைவலி இருக்கும் பட்சத்தில் நம்ம என்ன பண்ணலான்னா, நமக்கு ப்ரீத் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ப்ரீத் அப்படின்னு சொல்லும்போது ஆக்சிஜன் நம்ம உடலுக்கும் நம்மளுடைய மூளைக்கும் சரியான அளவில் நம்ம செல்லும்போது நிச்சயமாக பிரெயின் செல்ஸ் எல்லாமே ரொம்ப ரிலாக்ஸ் ஆகிட்டு நமக்கு தலைவலி அப்படின்ற பிரச்சனை குணமாக ஆரம்பிக்கும். இதுக்கு டெய்லி காலையில் நம்ம என்ன பண்ணலான்னா பிராணாயாமம் அப்படின்னு சொல்லக்கூடிய மூச்சு பயிற்சி. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக, ஸோ ஸ்டார்டிங்கில் நம்ம வந்து ஒரு 10 மினிட்ஸ் 15 மினிட்ஸ்ன்னு ஸ்டார்ட் பண்ணிவிட்டு, ஸோ இதையே நம்ம தொடர்ந்து தினமும் காலையில் நம்ம ப்ரீத்திங் பண்ணிகிட்டே வந்தோம்னா நிச்சயமாக அந்த ஆக்சிஜன் உடலில் எல்லா செல்களுக்கும் போகும்போது தலைவலி குணமாகும். அதே மாதிரி சூரிய வெளிச்சத்தில் காலையில் கொஞ்ச நேரம், ஸோ அந்த சன்லைட்டில் எக்ஸ்போஸ் ஆகும்போதும் நம்ம பாடியில் வந்து விட்டமின் டி நேச்சுரலாகவே செக்ரேட் ஆக ஆரம்பிக்கும், தலைவலி குணமாகும். அடுத்து காலை நேரத்தில் நம்ம ஜென்ரலாக ஏதாவது ஹெர்பல் டீ மாதிரி குடிக்கலாம். இதுக்கு பேசிக்காக இந்த டீயை ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக தலைவலி இருக்கிறவங்களுக்கு, ஒற்றை தலைவலி இருக்கிறவங்களுக்கு நாளடைவில் குணமாக ஆரம்பிக்கும். இதற்கு என்னென்ன நம்ம பேசிக்காக நம்ம குடிக்கக்கூடியதான் கருப்பட்டி காஃபி அப்படின்னு சொல்லுவோம். இந்த கருப்பட்டி காஃபி தினமும் குடிச்சிட்டு வந்தாலே தலைவலிக்கு ஒரு நிரந்தர தீர்வு அப்படின்னு சொல்லலாம். இந்த கருப்பட்டி காஃபி நம்ம எப்படிங்க ரெடி பண்ண போகிறோம்னா, முக்கியமாக இதற்கு தேவையானது கொத்தமல்லி விதைகள். இந்த கொத்தமல்லி விதைகள் நம்ம தனியாக தான் சொல்கிறோம் இல்லைங்களா, இதுதான் மெயின். ஸோ தனியாக வந்து ஒரு 100 கிராம் அளவுக்கு எடுத்துக்கலாம். மற்ற மூலிகைகள் எல்லாமே ஒரு 10லேருந்து 15 கிராம் அளவுக்கு போதுமானது. ஸோ தனியாக ஒரு 100 கிராம் எடுத்து வச்சுருக்கிறோம். மிளகு, சீரகம், சுக்கு, ஏலக்காய் இது எல்லாமே 10லேருந்து ஒரு 15 கிராம் எடுத்து லேசாக வறுத்து பவுடர் பண்ணி டீ பொடி மாதிரி கொர கொரப்பாக பவுடர் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் காலையில் இதை ஒரு அரை ஸ்பூன் போட்டு ஒரு கிளாஸ் தண்ணி விட்டு ஒரு சின்ன துண்டு கருப்பட்டி போட்டு தினமும் காலையில் குடிச்சிட்டே வந்தோம்னா நம்ம உடலில் நரம்புகள் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே குணமாகும். தலைவலியும் நரம்புகள் சார்ந்து வரக்கூடிய பிரச்சனைகள் தான். ஸோ நம்ம நரம்புகள் சார்ந்து வரக்கூடிய பிரச்சனை மூட்டு வலியிலேருந்து, செரியாமை பிரச்சனையிலேருந்து, தலைவலியிலேருந்து எல்லாமே குணமாகுதுன்னு சொல்லலாம். கருப்பட்டியும் சேர்த்து இருக்கிறதுனால பெண்களுக்கு ஏற்படக்கூடிய இர்ரெகுலர் பீரியட்ஸ்லேருந்து அனிமியா, ரத்த சோகை இது எல்லாமே குணமாகுது. காலையில் எழுந்திரிச்சு காஃபி, டீ இதெல்லாம் குடிக்கிறதுக்கு பதிலாக கருப்பட்டி காஃபியை குடிச்சு பாருங்கள், நிச்சயமாக ஒற்றை தலைவலி பிரச்சனை கண்டிப்பாக குணமாகும். ஸோ இயற்கையான முறையில் இதை ஃபாலோ பண்ணிக்கலாம். அடுத்து முக்கியமாக பார்த்தோம்னா தும்பை எண்ணெய்.
இன்றைக்கி கிராமப்புறங்கள்லாம் பார்த்துருப்போம், தும்பை வந்து நிறைய இடங்கள்ல நம்ம பார்த்துட்ருக்குறோம். இந்த தும்பை எண்ணெயை நம்ம பயன்படுத்தும் போது நிச்சயமாக தலைவலி குணமாகுதுன்னு சொல்லலாம். இந்த தலைவலிக்கு தும்பை எண்ணெய் எப்படி பயன்படுத்தலாம்னா, தும்பை செடியை நம்ம வந்து கொண்டு வந்துடும். வேரோடு இல்லாமல் அந்த இலைகள், அந்த மலர்கள் எல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அது எல்லாமே கொண்டு வந்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இதை நல்லா அரைச்சிக்கணும். அம்மியில் வச்சோ இல்லை மிக்சியில் போட்டோ பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இதனோடு என்னென்ன மூலிகை நம்ம சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, சுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். சுக்கு வந்து பவுடராக இருந்தால் ஓகே, சுக்கு வந்து இதனோட சேர்த்து எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா கொஞ்சம் கிராம்பும் இதில் வந்து தேவையான அளவுக்கு எடுத்து போட்டால் போதும். தேங்காய் எண்ணெயில் போட்டு காய்ச்சி நல்லா காய்ச்சி எடுத்து வைக்கணும். ஸோ இது வாரம் 2 முறை தலையில் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம குளிச்சுட்டு வந்தோம்னா, நம்ம குளிக்கும்போது இந்த எண்ணெயை யூஸ் பண்ணும்போது லைட்டாக ஹீட் பண்ணிக்கலாம். ஹீட் பண்ணி லேசாக சூடு பண்ணி இந்த எண்ணெயை நம்ம தலையில் அப்ளை பண்ணிகிட்டே வந்தோம்னா, இதற்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் கழித்து வெந்நீரில் குளிக்கும்போது தலைவலி பிரச்சனைகள் வந்து நாளடைவில் குணமாக ஆரம்பிக்கும். ஸோ இதற்கு அடுத்தது தலைவலி இருக்குது, இன்ஸ்டண்ட்டாக எனக்கு வந்து தலைவலி போகணும், உடனே எனக்கு தலைவலி போகணும் அப்படின்னு சொல்கிறவங்க எதை பயன்படுத்தலாம்? இந்த ஒரு டீ மாதிரி ஹெர்பல் டீயோ இல்லை இந்த கஷாயத்தையோ நம்ம பயன்படுத்திக்கலாம். இதற்கு என்னென்ன நம்ம வீட்டிலேயே இருக்கக்கூடிய பொருட்கள் தான். மஞ்சள், ஒரு சின்ன துண்டு மஞ்சள் இல்லை மஞ்சள் பொடி இருந்தாலும் அதை நம்ம எடுத்துக்கலாம். இதனோட கிராம்பு ஒரு 2 பல் பூண்டு சேர்த்து நம்ம வீட்டில் துளசி இலைகள் இருந்தால் துளசி இலைகளை போட்டுக்கலாம். இது எல்லாமே சேர்த்து நல்லா பாயில் பண்ணி ஃபில்டர் பண்ணிக்கணும். இதில் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு தேன் சேர்த்து நம்ம சூடாக குடித்தோம்னா இன்ஸ்டண்ட்டாக எவ்வளோ நாட்பட்ட தலைவலியாக இருந்தாலும், எவ்வளோ டென்ஷனால் வந்த ஒற்றை தலைவலியாக இருந்தாலும் குணமாக ஆரம்பிக்கும். இதே மாதிரி நம்ம சித்த மருத்துவத்திலும் நம்ம எதனால் நமக்கு தலைவலி வந்ததோ அந்த காரணத்தை கண்டுபிடிச்சு அதற்கான மருந்துகள் எடுக்கும்போதும் நிரந்தர தீர்வு நமக்கு கிடைக்கும். இதுவே நமக்கு வந்து கபத்தினால் கோல்டுனால தலைவலி இருந்துச்சுன்னா நீர்க்கோவை மாத்திரை அப்படின்னு ஒரு மாத்திரை இருக்குது. இது ஹாட் வாட்டரில் போட்டு மிக்ஸ் பண்ணி பேஸ்ட் மாதிரி தலையில் அப்ளை பண்ணிக்கணும். ஒரு அரை மணி நேரம் கழித்து திரும்பவும் வெந்நீர் வச்சு நம்ம ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டோம்னா தலைவலி நிச்சயமாக குணமாகும். இதையும் தாண்டி நமக்கு நம்ம சொன்ன மாதிரி டைஜஷனில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா, இல்லை லிவரில் ஏதாவது ப்ராப்ளம் இருந்து இதனால் தொடர்ந்து தலைவலி இருக்கான்னு தெரிஞ்சு அதற்கேற்ற சித்த மருந்துகளும் எடுத்துக்கலாம். ஸோ இந்த பதிவில் தீராத தலைவலிக்கு என்ன பண்ணலாம், ரொம்ப சிம்பிளாக ஹோம் ரெமடிஸ் சித்த மருந்துகள் எல்லாமே சொல்லியிருக்கிறேன். நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.